குழந்தைகளா, இப்போ நம்ம பார்க்க போறது வீட்டு விலங்குகள். நம்ம வீட்டில் செல்ல பிராணிகளா வளர்க்குற விலங்குகள் தான் வீட்டு விலங்குகள். நான் சொல்ல சொல்ல என் கூடவே சொல்லுங்க குட்டீஸ். நாய்,
நாய்,
பூனை,
பூனை,
கிளி,
கிளி,
மீன்,
மீன்,
புறா,
புறா,
பசுமாடு,
பசுமாடு,
காளை மாடு,
காளை மாடு,
எருமை மாடு,
எருமை மாடு,
ஆடு,
ஆடு,
செம்மறியாடு,
செம்மறியாடு,
கோழி,
கோழி,
சேவல்,
சேவல்,
முயல்,
முயல்,
வாத்து,
வாத்து,
அன்னம்,
அன்னம்,
கழுதை,
கழுதை,
வெண்புறா,
வெண்புறா,
வான்கோழி,
வான்கோழி,
ஒட்டகம்,
ஒட்டகம்,
குதிரை,
குதிரை,
பன்றி.
பன்றி.
குழந்தைகளா, இப்போ என்னென்ன விலங்குகள் வீட்டு விலங்குகள் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
நாய், பூனை, கிளி, மீன், புறா, பசுமாடு, காளை மாடு, எருமை மாடு, ஆடு, செம்மறியாடு, கோழி, சேவல், முயல், வாத்து, அன்னம், கழுதை, வெண்புறா, வான்கோழி, ஒட்டகம், குதிரை, பன்றி.
அருமையா சொன்னீங்க குழந்தைகளா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா, பாய்.